ஈசன் அதை ஈசன்.
அதாவது பாலகுமார யவனம் வந்து சென்ட்ரலேயும் இருக்கும்.
யவன
அதுக்குமே வந்து எந்தெந்த கிரகங்கள் அதில் இருந்தால் தவறு அப்படிங்கிறத வந்து பண்ணியிருக்கிறோம். அதாவது
யவன யுவ நல்லா இருக்கும்.
ம் அதாவது விருத்த அதில் வந்து சனி ராகு கேது இருக்கக்கூடாது.
ஏஜ் ஆனது, வயசானது.
என்ன ராகு கேது இருக்கக்கூடாது. மரணம்னா மரணம் அல்ல, அது ஒரு அவஸ்தைன்ட்டு ஒரு அஞ்சு பஞ்சங்க அங்கங்களை பிரிச்சிருக்கு. இப்போ கிரகங்கள் அதில் போய் இருக்குதா? இந்த அஞ்சில் எதில் இருக்குது? இப்போ என்ன எழுதிக்கிறோம்? விருத்தத்தில் சனி ராகு கேது ஆகாதுங்கிறோம். அப்போ சனி உச்சத்தில் ஆட்சியில் இருக்குது. இதை பற்றி போக மாட்டான். உள்ளே போய் பலன் சொல்லும் போது அது வேறு மாதிரி பலன் வந்து நமக்கு சரியாக வராமல் இருக்குது. அதனால் இத்தனையும் எல்லா முதல்ல பஞ்சாங்கம் ஜாதகமாக்க வந்தாங்கன்னா அவங்க என்ன தேதியில் நட்சத்திரம் யோகம் இந்த மாதிரி எல்லாம் பிறந்திருக்கிறாங்க, அதை முதல்ல லிஸ்ட் எடுக்கணும். இப்போ எடுக்கிறதே இல்லை, உடனே தேதியை போட்டு உடனே வயசை போட்டு வ வந்துடுது. திசை பேலன்ஸு, அது பேலன்ஸே பார்த்திங்கன்னா இப்போ சந்திர திசை பத்து வருஷத்தில் நாலு வருஷம் போயிருக்குது, அஞ்சு ஆறு வருஷம் மீதி இருக்குது. அந்த ஆறு வருஷத்துக்கு பேலன்ஸாக போட்டு இது சென்றதாலாம் எழுதியிருக்கு. நம்ம தான் பார்க்கணும். இப்போ இதுலேயே பார்த்திங்கன்னா நான் வந்து அம்மா வந்து இந்த ரெண்டு கட்டம் மட்டும் தான் போட்டாங்க. இதெல்லாம் நான் என்னுடைய ஆராய்ச்சியின் மூலம் போட்டது. அப்போ எதுனா லக்கணம் கரெக்டாக அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு அதுதான். இருப்பு திசை கரெக்டாக, இருப்பு திசை கரெக்டானு இதுலேயே ஒரு பலன் சொல்கிறோம். அதாவது அழிஞ்சிருச்சா? ம் சந்திரன் சந்திரன் இருக்குங்களா? மிருகசீடம் தானே, மிருகசீடம் தான் சந்திரன். அது வந்து ஏழு வருஷம் பேலன்ஸில் இப்போது எதில் இருக்கார் செவ்வாய், அது சந்திரன் எதில் இருக்கார்.
மிருகசீரிஷம் ஒன்று.
ம்
ஒன்று ஒன்று.
மிருகசீரிஷம் ஒன்று.
ஒன்று. அப்போ என்ன ஒரு ஒன்றே முக்கால் வருஷத்துக்குள்ளே தானே, அதாவது இருப்பில்லை சென்றது சென்றது ஒன்றே மு ஒன்றே முக்கால் வருஷத்துக்குள்ளே தானே இருக்கணும். இல்லை அவங்க நாலு வருஷம் போட்டிருக்காங்கன்னு வைங்க, சென்றது போக, அப்போ தப்பு தானே. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஷார்ட்டாக சடனாக நம்மளுக்கு ஒரு கணக்கு கால்குலேஷன் இருந்தால் மட்டும்தானே கண்டுபிடிக்க முடியும். வந்து கொடுக்குறாங்க, அதை வச்சே பண்ண முடியாது. இப்போ எனக்கு அப்படி தான் போன ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஈரோட்டில் ஒரு ஜாதகம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட எங்கிட்ட வந்து முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஜாயின் பண்ணாங்க. அவங்க போனால் அந்த பையனுக்கு இருபத்தி ஒம்பது, அது வரைக்கும் ஜாதகமே பார்க்கல. செவ்வாய் திசை ஆறு வருஷம் சில்லறை இருப்பு எழுது எழுதுறதுக்கெல்லாம் எவ்வளோ எழுதிருக்காங்க? ரெண்டு சில்லறை. அதாவது சென்றதை நின்றதாக எழுதிட்டாங்க, நின்றதை சென்றதாக எழுதிட்டாங்க. ஜாதகமே பார்க்கல, இது வரைக்கும் பார்த்துருந்தா என்ன இருக்கும்? அப்புறம் நான் பார்த்து கண்டுபிடிச்சி மறுபடியும் வேறு போய் கம்ப்யூட்டர் போட்டு வாங்க, நான் பார்க்க முடியாது அப்படின்ட்டு. இல்லை அப்படியெல்லாம் இருக்குது. அதெல்லாம் தவறு சகஜம் தான். நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக போய் எல்லாத்துலேயும் போய் அப்படியே பார்க்கணும். இது பார்க்காம எழுதியிருக்குன்னா கால்குலேஷன் மூலமாக தான் எழுதியிருக்கேன். அப்போ இருபத்தேழு நட்சத்திரம் சரளமாக தெரியணும். இருபத்தேழு நட்சத்திரம் சரளமாக தெரிஞ்சால் தான் அதில் பண்ண முடியும். எங்கெங்கே யாராக இருக்காங்கன்னு முதல்ல அப்படியே கேமராமேன் நம்ம இதில் இருக்கணும் மைண்டில்.
இப்போ இது மாதிரி அதாவது எந்த எல்லா கிரகங்களுக்குமே எதிரடி நட்சத்திரங்கள் இருக்கிறது. அந்த எதிரடி நட்சத்திரத்தில் வந்து கிரகங்கள் இருந்தால் அந்த எதிரடி இப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்கெல்லாம் திசை நடத்துகிறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு எதிரடி நட்சத்திரத்தில் என்ன கிரகம் இருக்கோ அந்த அவனுடைய புத்தி வந்தால் வேலை செய்யாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வாதம். அது திசையாக இருந்தாலும் சரி, புத்தியாக இருந்தாலும், அந்தரமாக இருந்தாலும் சரி, அந்தராந்தமாக இருந்தாலும் சரி, சூட்சமாக இருந்தாலும் சரி. சூட்சம்ங்கிறது எங்கே கணக்கு அந்த காலத்தில். இப்போ வந்து பிராணத்தை கொண்டு பின்னாடி வச்சுட்டாங்க, அந்தராந்தத்தில் வச்சுட்டாங்க பிராணத்தை. அஞ்சாவதாக சூட்சமம். இப்போ ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்காங்க, ரொம்ப கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்க, ஐசியில் இருக்காங்க. எனக்கு ஃபோன் வரும் அடிக்கடி, ஐயா ரொம்ப இதாக இருக்குது, என்ன பண்ணலாம், இவ்வளோ அமௌண்ட் இவ்வளோ கேட்குறாங்க, கட்டலாமா பார்த்து சொல்ல. அதை எப்படி நாம் அவங்க இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல முடியுமா? சரி, இத்தனை இவ்வளோ நேரம் டைம், அதுக்கப்புறம் பார்ப்போம், செய்கிறத செஞ்சுக்கிட்டே இருங்க. அப்போ அந்த சூட்சமம் என்ன வேதனை அமைஞ்சிருச்சுன்னா, கண்டாந்திர நட்சத்திரமாக அமைஞ்சிருச்சுன்னா, சூச்சகன் வேதத்துலேயும் கண்டாந்திரம் மிக்ஸ் ஆச்சுன்னா, அப்போ அந்த சூட்சமங்கிறது என்ன, ஒரு நாள் கூட இருக்காது, நாளைக்கு மணி வினாடி இவ்வளோ. அந்த சூட்சமத்தில் கரெக்டாக இதில் வந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்க, கூப்பிட்றாங்க. நான் சொல்லிட்டேன், முந்தானத்துக்கு கூட ஒருத்தர் கேட்டாங்க, நைட்டு ரெண்டு மணிக்கு மேலே எதாக இருந்தாலும் பேசலாம்னு சொல்லியாச்சு. அதுக்கு மேலே நல்லா ஆயிடுவாங்க, நல்லா ஆயிட்டாங்க. பணம் அது பணம் வந்து பாதி கட்டி கட்டலாமா வேணாம், கோடிக்கணக்கில் கேட்குறாங்களே. இப்போலாம் உள்ளே இருக்க அப்படியே ஹார்ட்டே எடுத்துகிட்டு வேறு ஹார்ட் வைக்கிறாங்க, அதுக்கெல்லாம் கேட்குறாங்க. ஐயா இப்போ இத்தனை கோடி செலவு பண்ணுற, வேறு ஹார்ட் வாங்குறதுக்கு, அந்த ஹார்ட்டுக்கு வச்சா இவர் நல்லா இருப்பாரா? ஏன் சொல்ல முடியாதா? அந்த சூட்சமம் தான் வேலை செய்யும். சூட்சமத்தினுடைய டைம் என்னவோ அதை தாண்டி தான் அவங்க தப்பிச்சுக்குவாங்க. என்ன திசை, என்ன புத்தி, என்ன அந்தரம், என்ன அந்தராந்தம், எந்த சூட்சமம், அதை மட்டும் கண்டுபிடிச்சி வச்சுக்கணும், டக்குன்னு எடுக்கணும். இப்போ அந்தரத்தை தாண்டியே போக போகிறதில்ல. அந்தரத்தை இப்போ பஞ்சாங்கத்தில் எடுத்துட்டிங்கன்னா என்னென்ன கணக்கு வருது? திசை, புத்தி, அந்தரம் முடிஞ்சது. அதுக்கு மேலே என்ன? அதுக்கு மேலே கணக்கு போட என்னால் தெரியும், எனக்கு தெரியும். இப்போ அந்தராந்தத்தில் வேணாம், நூற்றி இருபது வருஷத்தில் எந்த இடத்துல வேணாலும் எந்த திசையில் எந்த புத்தி, வருஷம் எவ்வளவு, மாதம் எவ்வளவு, நாள் எவ்வளவு, நாளைக்கு எவ்வளோன்னு கேளுங்க, நான் சொல்கிறேன். நூற்றி இருபது வருஷத்தில் பஞ்சாங்கத்தை நீங்கள் வச்சுங்க, எனக்கு வேண்டாம். எந்த இடத்துல திசாபுத்தினுடைய அளவு என்ன? இப்போ வந்து ஒன்று ஈஸியாக இருந்தது, சுக்கரனுக்கு சந்திரனுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக வாய்க்கணக்கிலே போட்டுக்கலாம், அது அப்படியே போட்டுக்குது. மீதியெல்லாம் சிக்கலாக வருமே. அது எல்லாமே நூற்றி இருபது வருஷம் எந்த இடத்துல வேணாலும் யார் வேணாலும் கேளுங்க. இப்போ லைவாக தான் பேசிட்டு இருக்கிறேன், வெ வெளியிலேருந்து கேட்டாலும் சரி, நூற்றி இருபது வருஷத்தில் எந்த இடத்துல என்ன திசை என்ன அளவுன்னு என்ன கிளியராக சொல்ல முடியும். இதுலேருந்து என்ன தெரியுது? என்னால் எங்கேயுமே பஞ்சாங்கம் வேண்டாம், நித்ரா காலண்டர் வேண்டாம், செல்லுலேயே அப்படியே ஜாதகம் பார்க்கலாம். இப்போ திசையும் திசையும் பெருக்குன்னா புள்ளி வச்சா வருது, ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். இப்போ இப்போ இது சுக்கிரன், இது சந்திரன். இது பெருக்குனா என்ன வரும்? சைபர் போட்டுக்கிறோம், மறுபடியும் சைபர் போட்டுக்கிறோம், மறுபடியும் சைபர் போட்டுக்கிறோம். இது ஓ ரெண்டு ரெண்டு, அவ்வளோதான். இது என்ன மாதம்? இருபது மாதம் ஆச்சா? இருபது மாதம் ஒன்று புள்ளி எட்டு தானே. இது சுக்கிர திசை, இது வந்து சந்திர புத்தி போட்டிருக்கோம். இப்படியே தான் எல்லாத்துக்குமே. இது சில பேர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு இப்போலாம். இது பண்ணும்போது இப்போ இங்கே இது வந்துச்சுன்னு வைங்க, சரி வேண்டாம், ரொம்ப சிரமம்லாம் கணக்கு போட்டிங்கன்னு சொல்லுவாங்க. நான் சிக்கலான கணக்கு போடுறேன். இது வந்து குரு டு குரு, குரு திசையில் குரு புத்தி, இதில் கண்டுபிடிக்கணும். எப்படி ஈஸி, ரொம்ப ஈஸி. ஆறு ஆறு முப்பத்தி ஆறா, மூணு ஆறு ஒன்று ஆறு, ஆறு மூணு ஒம்பதா, ஆறு ஒன்று, இவ்வளோதான். என்ன வருது? யாரை சொல்லுங்க பார்க்கலாம். என்னன்னு இங்கே இரநூத்தி ஐம்பத்தாறு இல்லை, இங்கே புள்ளி வைக்கணும்.
இரநூத்தம்பத்தாறு.
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ஒரு மாதம்
புள்ளி புள்ளி இது என்ன சொல்லுவீங்க?
இருபத்தி நாலு நாள். ஆறு மூணு பதினெட்டு.
அது இப்போ இப்போ சொன்னது கரெக்டு.
ஆறு மூணு பதினெட்டு.
இதுதான் இதுதான் வந்து ரெண்டு வருஷம் ஒரு மாதம் பதினெட்டு நாள். நான் எதுவும் இதை போட்டால் இவர் தெரிஞ்சதை போட்டால் நினைக்கிறேன். நூற்றி இருபது வருஷம் எந்த இடத்துல காட்டாச்சு? இதை அந்த இடத்துல சொல்லணுமா? இதுக்கு அந்தரம் எவ்வளோ வேணுமா? இது இது அந்தரம் ரெண்டு வருஷம் எல்லாம் நாளாக்கிடணும், இந்த மாதத்தையும் நாளாக்கிடணும். அப்போ எல்லாத்தையும் கூட்டி என்ன வருதோ அது divide divide one twenty.
Nine
Divide one twenty. இப்போ இதுக்கு அந்தரம் எடுக்கணுமா? இப்போ ரெண்டு வருஷத்துக்கு எத்தனை நாள்? எழுநூற்றி எழுபதுங்களா? எழுதுங்க யார் ஒருத்தர்.
சொல்லுங்க.
அவ்வளோதான், சொல்லிட்டு முடிக்கிறேன். எல்லோரும் பேசணும். எழுநூற்றி எழுபது டக்குன்னு போடுங்க. முப்பது நாள் போடுங்க, பதினெட்டு நாள் போடுங்க, எல்லாத்தையும் கூட்டுங்க. லைனாக போட்டு மேலேருந்து லைனாக போட்டு கூட்ட வேண்டியதானே. எழுநூற்றி இருபது, எழுநூற்றி ஐம்பது, எழுநூற்றி அறுபத்தெட்டா? ம்
முப்பதாது.
எழுநூற்றி அறுபத்தெட்டு தானே?
ஆமாம் ஆமாம்.
ம் அவ்வளோதானே?
ம் எழுநூற்றி
அது அப்படியே அதை அப்படியே நூற்றி இருபதால் வகுத்து என்ன வருது? வகுத்தா இல்லை சொல்லாங்களா? முடிக்கலாமா?
அது சொல்லிட்டு
ஏதோ சொல்லு சார். ஐயா இருக்கிறார், அவர் பார்க்கல சார். எழுநூற்றி அறுபத்தி
எவ்வளோ இருக்கும்?
நூற்றி இருபது.
ஆறு புள்ளி நாலு.
வர வர ஒரு நிமிஷம் வர சார். கொஞ்சம் அந்த திசாபுத்தி எடுங்க சார். ம் இதில் குரு குரு சொல்லிக்கிறேன். அந்த இடத்துல இப்போ நான் சொல்கிறேன், கரெக்டானு பார்த்துக்கங்க. என்ன வருதுங்க?
ஆறு புள்ளி நாலு.
ஆறு புள்ளி
இல்லை எப்படி ரூட் வச்சு பண்ணிக்கிறீங்க சொல்லுங்கள். மொ மொத்தம் மொத்த நாள் எவ்வளவு?
எழுநூற்றி அறுபது எழுநூற்றி அறுபத்தெட்டு.
எழுநூற்றி அறுபத்தெட்டு அறுபத்தெட்டா divide one twenty
One twenty போட்டாங்கன்னா ஆறு போட்டோன்னா எழுநூற்றி இருபது.
ஆ புள்ளி ஏதாவது வருமா? அவ்வளோ வராது சார், நீங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம்,
வரும் வரும். ஆறு புள்ளி
ஆறு
ஆறு ஆறு போட்டோம்னா எழுநூற்றி இருபது, மீதி நாற்பத்தெட்டு வருது. அதுக்கு சைபர் போட்டால் புள்ளி வச்சோம்னா
ம் நானூற்றி ரெண்டு
இல்லை சைபர் இல்லை இல்லை அப்படியே மீதி சொல்லுங்கள்.
நாற்பத்தெட்டு
ஒன் டுவெண்ட்டியில்
நாற்பத்தெட்டு ஆறு புள்ளி நா நாற்பத்தெட்டு வருது.
நானூ
இதா ஆறு புள்ளி நாற்பத்தெட்டுங்களா?
ஆ
இது இப்போ எதுக்கு போட்டிருக்கோம்? குருவுக்கு போட்டிருக்கிறோம். அப்படியே குருவால் பிறகு இதால் அவ்வளோதான், முடிச்சிடலாம். என்ன எல்லோரும் நிறையா இருக்காங்க சார். குரு அந்த இடத்த பார்த்துக்கங்க சார்.
ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு வரும்.
ஆ
ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு. ஏழு எழுநூற்றி நாற்பத்தி மூணு நாள் வருது.
இங்கே என்ன வருதுங்க?
புள்ளி ஆறு எட்டு ஆறு எட்டு ஒம்பது ஏழுன்னு வச்சுக்கோ.
ஆறு. இதில் வந்து அப்படியே வந்து எத்தனை மாதங்கிறது தெரியும்.
ம்
இதில் நூற்றி இருபது ஏதோ கணக்கில் ஏதாச்சும் இருக்குது.
அது இது டிஜிட்டலில் கூட்டணும்னா தப்பு தப்பு வரும்.
ஆமாம், அது டிஜிட்டல் எல்லாமே பண்ணணும். இது இது வராது, இது ஆன்சர் இல்லை. சரி, நான் இப்போ கணக்கு போட்டு ஆ ஆ அப்படி சொல்லுங்கள்.
நூற்றி மூணு நூற்றி மூணு புள்ளி இருபத்தெட்டு வரும்.
நூற்றி புள்ளி இருபத்தெட்டு ஓகேவா?
மூணு புள்ளி இருபத்தெட்டு.
இது எத்தனை நாள்? இது எத்தனை நாள்? மூணு மாதம் பதி
மூணு மாதம் மூணு மாதம் பதிமூணு நாள்.
மூணு மூணு மாதம் பதிமூணு நாள் இருபத்தெட்டு.
பதிமூ பதிமூணு நாள் ஆச்சா? இருபத்தெட்டு. இதை வந்து இதால் பெருக்குங்க.
அறுபது
இல்லை பாயிண்ட் டுவெண்ட்டி எயிட் போடணும், வேறு இருபத்தெட்டு போட்டாதீங்க
அதான் பாயிண்ட்.
சார். மூணு மாதம் பதிமூணு நாள் வருதா?
மூணு பன்னெண்டு இருபத்தி நாலு தான் சரியா?
வருதாங்க சார்? இல்லை இரு
நூற்றி அறுபத்தி
இப்போ பதினாறு பதினாறு.
ம் என்ன மூணு மாதம் பதிமூணு நாள் பதினாறு நாளைக்கு சரிங்களா
ஆமாங்க.
சார்?
மூணு பன்னெண்டு இருபத்தி நாலு ஓகே.
ம் பன்னெண்டு அப்படி
பதிமூணு மாதம்.
இல்லை, இதில் மூணு மாதம் தொண்ணூ தொண்ணூறா
தொண்ணூறு.
ஆ மீதி பதிமூணு.
பதிமூணு தானே வருது, அதுக்கு சொன்னேன்.
இது பதிமூணு பதிமூணு இது கூட போட்டுக்கலாம். இருபது பதிமூணு எடுத்து இது கூட போட்டுக்கலாம்ல.
சரி
பதிமூணு இது கூட போட்டிங்கன்னா ஒரு மாதம் இருபது.
ஞாயிற்றுக்கிழமை பஸ் ஸ்டாப்.
இந்த ரெண்டு நாள் தானே கம்மியாயிருக்கு.
இல்லை இல்லை அவ்வளோதான். இது இப்போ இதுக்கு என்ன வந்துச்சு?
அதுக்கு வந்து பதினாறு.
பதினாறு வந்துச்சு. ம் அவ்வளோதான். இதில் இன்னும் வந்து துல்லியமாக எடுக்கலாம் கணக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இது இதுக்கு அடுத்தது அதையே இதை எல்லாமே நான் இதாக்கி அதை டொ ஒன் டுவெண்ட்டியால் பெருக்கி அதை கொண்டு வந்தோமா அந்தராந்தம். அதுக்கப்புறம் சூட்சமத்துக்கு போகிறோம்ல, பிராணத்தையும் கண்டுபிடிக்கலாம்.
ஒம்பது பாட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். நூற்றி எண்பத்தி மூணு அஞ்சு
பிராணத்தையும் கண்டுபிடிக்கலாம். அப்போ பிராணத்தை கண்டுபிடிச்சா தான் அந்த உடம்பு சரியில்லாதவங்க அந்த பிராணத்தினுடைய டைம் எவ்வளோ, எத்தனை மணி நேரம், இல்லை ஒரு நாளா இல்லை அரை நாளா, அதுக்கப்புறம் அவங்க பிழைச்சிக்குவாங்களா, நல்லா இருமா, இப்படிங்கிற டிசைட் பண்ணணும்.
அஞ்சு மணி நேரம் பத்து நிமிஷம் வரைக்கும் வருது.
சரி, முடிச்சலாம். இதுவரை எனக்கு திருப்பூர் சகோதரிகள் குரூப்பில் இந்த பதிமூணாவது கருத்தரங்கத்தில் பேச அழைத்ததுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கும் வாய்மொழி கேட்ட அனைவருக்கும் எனது நன்றிகள் சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த கருத்தரங்கத்தில் சந்திக்க தயாராக உள்ளேன்.